ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் இரண்டு வார ராசி பலன்கள், அதாவது பதினஞ்சு நாட்களுக்கான பலன்கள், நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் பதினஞ்சு தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி திதி வருகிறது. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரீங்க. அதே நேரத்தில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு எபிசோட்லேயும் கடைசியில் ஒரு முக்கியமான தகவல் நம்ம சொல்ல போகிறோம், ஒரு முத்தாய்ப்பான தகவல். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய பண வருவாய் எப்படி இருக்கும், எப்படி வருவாயை ஈட்டிக்கொள்வது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிற ஒரு விலாவாரியான ஒரு ச சம்பத்து தாரை பற்றி நம்ம விளக்கமாக சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கி. நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இரண்டு வார ராசி பலன்கள், கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. முதல்ல உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இது அற்புதத்திலும் அற்புதம். ராசிநாதன் ஆட்சி பீடம் மட்டுமல்ல, குரு பார்வை ஏற்பட்டு குரு மங்கள யோகம் பெறுகிறார். செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு நேரம். அது மட்டுமல்ல, தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். நீங்கள் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கும் தொழிலிலோ இல்லை உத்தியோகத்திலோ வெற்றியை பெறுவீர்கள் உங்களுடைய முயற்சியால் என்று சொன்னால் மிகையாகாது. விருச்சிக ராசி அப்படின்னு சொன்னாலே அடுத்தவங்களுக்கு உழைச்சி தரக்கூடியவர்கள். இவங்கெல்லாம் ஒரு கன்சர்னில் போய் வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னால் நல்லா மாடு மாதிரி வேலை பார்த்து நல்ல முதலாளிக்கு இல்லை ஒரு இன்ஸ்டியூஷனுக்கு நல்லா சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொடுப்பாங்க. டென்ஷன், கோபக்காரர்கள். ஆனால் இவங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சோம்னா ஸ்பீடாக செய்வாங்க. கண்டிப்பாக செய்து முடிச்சுட்டு தான் அந்த வேலையை பா ஏன்னா ஒரு அவசர கொடுக்குன்னு கூட சொல்லலாம். மற்றபடி இந்த ஏழுக்குடையவன் சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஏழுங்கிறது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம், நண்பர்கள், உறவினர்கள். அப்போ உறவினர்களால் செலவினங்கள் ஏற்படும், நண்பர்களால் செலவினங்கள் ஏற்படும், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் கூட வருமானமும் வரும், செலவினங்களும் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு இரண்டு குடையவன் குரு உச்சமடைவது என்பது மாபெரும் சிறப்பு. ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவர் உச்சமடைகிறார் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் ஒரு திருப்பு முனை கிடைக்கப் போகிறது, சம்பாத்தியம் பெருசாக கிடைக்கப் போகுது. எப்பொழுதும் காணாத அளவு இப்போ காசு பணத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். சார், நான் தொழில் ரீதியாக பார்ப்பனா இல்லை உத்தியோக ரீதியாக பார்ப்பனா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். பத்தாம் இடத்துல கேது இருக்குங்க. தொழிலில் நீங்கள் வந்து காசு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. பத்தில் கேது இருந்தால் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இருக்கிற தொழிலை அப்படியே வழக்கமாக எப்படி ஓட்டுவீங்களோ அதை அப்படியே ஓட்டுங்க. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் அதே நிலை தான். வழக்கமாக செய்யும் வேலைகளை இதெல்லாம் பத்தாம் இடத்தை சுருக்குவார் கேது. அதனால் நீங்கள் கடனை உடனே வாங்கி தொழிலில் போட்டு கடன் தான் விருத்தி ஆகும் பொழுது தொழில் விருத்தி ஆகாது. அதனால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. ஆனால் பண வரவு என்னங்க, பண வரவு சூப்பராக இருக்கும்னு சொல்கிறீங்க, அப்போ தொழில் சுமாராக மீடியமாக தான் வழக்கமாக போகிற மாதிரி தான் போகும்னு சொல்கிறீங்களே. ஆமாம், பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும், தொழிலில் மட்டுமல்ல, உத்தியோகத்தில் மட்டுமல்ல.
உங்களுடைய வாழ்க்கை துணையால் பண வரவு, உங்களுடைய பிள்ளைகளை சம்பாதிச்சு முடிச்சு அவங்க வேலைக்கு போகிறதுக்கான ஒரு அமைப்பு இருந்தால் அவங்களுடைய சம்பாத்தியம், பூர்வீக சொத்தின் மூலம் சம்பாத்தியம். நீங்கள் எப்படி போட்டு வச்சுருப்பீங்க பேங்க்லேயோ இல்லை சிஸ்டர் போஸ்ட் ஆஃபீஸில் அதனுடைய இன்ட்ரெஸ்ட்டு, ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க. இப்படி பலதரப்பட்ட வருமானம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது என்று சொன்னால் மிகையாகாது. ஆனால் வருமானம் வருங்க, ரெட்டிப்பு வருமானம் வரும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் மட்டும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் செய்யக்கூடாது. ஏங்க, ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு. அப்போ கொடுத்த பணம் வசூல் ஆகாது. அதோடு மட்டுமில்லை, சாப்பிட்றதுக்கு மட்டும் வாயை திறக்கணும், மற்றதுக்கெல்லாம் வாயை திறக்கவே கூடாது. ஏன்னா குடும்பஸ்தானத்தை சனி பார்ப்பதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள் தேடிட்டு வரும். ஏன்னா சனி அப்படி கொடுப்பாரு கெடுதலையும். ஏழாம் இடத்தையும் சனி பார்க்கிறார். ஏழாம் இடம் கணவனுக்கு மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், உறவினர்கள் ஸ்தானம். ஆனால் சனி பார்க்குறார், ரெண்டாம் இடத்தையும் சனி பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வருமா? வரும். சண்டை சச்சரவு வருமா? வரும். பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு போக வேண்டிய சூழல். எல்லாரையும் பிரிச்சிடாது சனி பகவான். யாரெல்லாம் பிரிக்கிற பிரியணும், உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி கணவன் மனைவி பிரியணுங்கிற ஒரு கணக்கு இருந்தால் அந்த இவரே பிரிச்சிடுவார். அதான் அங்கே இருக்கிற சூழல். அதே நேரத்தில் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு தெரியாமலா சொல்லியிருக்காங்க பெரியவங்க. எச்சரிக்கையாக பேசுங்க. அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் ஆசிரியராக இருக்கலாம், ஜோதிடராக இருக்கலாம், வழக்கறிஞராக இருக்கலாம். இப்படி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு பேசணும். பேசுவதில் நிதானம் தேவை, பொறுமை தேவை, அமைதி தேவை. டக்குன்னு வார்த்தையை விட்டுட்டிங்கன்னா அந்த ஒரே ஒரு வார்த்தை உங்களை புரட்டி போட்டுரும். எச்சரிக்கையாக இருங்க. மூணாம் இடம் குரு பார்வையில் இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்குமா? நடக்கும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கப் போகிறது, வரப்போகிறது.
எடுக்கின்ற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த பதினஞ்சு நாள் நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நாலில் ராகு இருக்கிறார். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்கள் வழக்கத்துக்கு மாறாக செலவு வைக்கும். அசையா சொத்துக்கள் இருந்தாலும் எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சு, ப்ளம்பிங் ஒர்க்கு செய்யணும், குழா போயிடுச்சு, டோர் போயிடுச்சு, தாழ்பால் போயிடுச்சுன்னு ஒரு நிறைய கம்ப்ளைண்ட் வரும். எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் செவ்வாய் நாலாம் ஆட்சி பெற்ற செவ்வாய் நாலாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு சிலர் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வீடு வாங்கவோ ஃப்ளாட்டு வாங்கவோ இல்லை காலி மனை வாங்கவோ முயற்சிப்பீர்கள். அப்படி முயற்சி செய்தால் உங்களுடைய எதிர்பார்ப்பை தாண்டி இந்த ராகு பகவான் உங்களை உங்களை கடங்காரனாக்கிடுவார். நீங்கள் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ட்ரை பண்ணுறீங்க ஒரு ஃப்ளாட் வாங்குறதுக்கு அப்படின்னா ஒரு கோடி ரூபாயில கொண்டாந்து விடுவார். பார்க்குறதுக்கு எல்லாம் ஆசையாக தான் இருக்கும். ஆனால் ரீபே பண்ணணுமே, அப்போ கஷ்டமாக தானே இருக்கும். அதனால் உங்களுடைய தகுதிக்கு மீறி கடனை வாங்கி வம்பில் மாட்டிக்காதீங்க. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்த வரலையும் இந்த அஞ்சாம் இடத்துல சனி இருக்கார், ஆனால் குரு பார்வையில் இருக்கார். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி, அது உயர்கல்வி படிக்கிறாங்க, வெளிநாட்டில் படிக்கிறாங்க, இல்லை உள்நாட்டிலே படிக்கிறாங்க அப்படின்னா உயர்கல்வி படிக்கிறவங்க நல்லா படிக்கிறாங்க உங்கள் பிள்ளைகள்னு இன்ஸ்டியூஷன் மூலமாக தகவல் வரும். ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார். தந்தையால் அனுகூலங்கள், ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். பத்துக்குடைய சூரியன் பன்னிரெண்டில் இருக்கிறார், நீச்ச பங்கம் பெறுகிறார். ஆதலால் தொழில் மூலமாக கூட செலவினங்கள் ஏற்படும். கடை கண்ணி போயிட்டுருக்கோம், அதில் வந்து ஷோகேஸ் உடஞ்சி போச்சு, இதுபோல் ஏதாவது ஒரு நிர்வாக செலவு கொஞ்சம் அதிகமாகிடும். வழக்கத்துக்கு மாறாக செலவு நிறைய இருக்கும். அந்த செலவை எடுத்து செய்ய வேண்டிய சூழல் உங்களுக்கு கட்டாயம் இருக்கிறது. மற்றபடி பதினோராம் இடம் எழுத்து அதிபதி பன்னிரெண்டில் இருக்கிறார், சனி பார்வையில் இருக்கார். பதினோராம் இடம் எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதமாகும். மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி அரசு உத்தியோகம், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் இந்த பதினஞ்சு நாளும். வேலைவாய்ப்பு சிறப்பாக கிடைக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க வழக்கமாக செய்கிறத நீங்கள் அப்படியே பண்ணிட்டு போகலாம், ஒன்றும் குறை கிடையாது. ஆனால் பணம் பல வகையில் உங்களுக்கு பையை நிரப்பும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. தொழில் வழக்கமாக போகும். கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும். பிள்ளைகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சங்கடமான சில சூழல்கள் இருந்தாலும் எச்சரிக்கையாக இருந்து உங்கள் முயற்சியால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். திருச்செந்தூர் முருகனுடைய ஃபோட்டோவை நீங்கள் வீட்டில் மாட்டி வைக்கலாம், உங்கள் அலுவலகத்தில் மாட்டி கும்பிடலாம். காவடி, முருகனுக்கு காவடி தூக்குறாங்களே, அந்த காவடியை கூட ஒரு இமேஜ், ஒரு ஃபோட்டோவாக எடுத்து நீங்கள் ஆஃபீஸில் மாட்டலாம், நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாமரையினுடைய இமேஜ் ஃபோட்டோ நீங்கள் அலுவலகத்தில் வச்சுக்கலாம். இல்லை ஒரு தாமரையே கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து உங்கள் டேபிளில் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அனுஷங்கிறது மகாலட்சுமி, மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஐராவதம் யானை போட்டவன் நீங்கள் வச்சுக்கலாம், அலுவலகம், வீடு இது போன்ற இடங்களில். மற்றபடி உங்களுக்கு நாலில் ராகு, பத்தில் கேது. ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். ராகு கேதுவுக்கு பிரீத்தி பண்ணுங்க, பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள், துர்க்கையை என்ன துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில். மற்றபடி இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி சந்திராஷ்டம நாள் வருவதால் இந்த பதினஞ்சு நாள் கொஞ்சம், இந்த மூணு நாள் சந்திராஷ்டமம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.